இந்தியாவில் ஏஐ உள்கட்டமைப்பை உருவாக்க மைக்ரோசாஃப்ட் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் செயற்கை நுண்ணறிவை பொறுத்தவரை உலகம் இந்தியாவை பற்றி நம்பிக்கையுடன் உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான சத்ய நாதெல்லாவின் சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர், செயற்கை நுண்ணறிவை பொறுத்தவரை உலகம் இந்தியாவை பற்றி நம்பிக்கையுடன் உள்ளது என்றார். மைக்ரோசாஃப்ட் தனது மிகப்பெரிய முதலீட்டை செய்யும் இடமாக இந்தியா இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அவர் மேலும் கூறினார். சிறந்த கிரகத்திற்காக செயற்கை நுண்ணறிவின் சக்தியை பயன்படுத்திக் கொள்ள நாட்டின் இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரையிலான அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஏஐ பரவலை இயக்க இந்தியாவில் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக மைக்ரோசாஃப்ட் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதனிடையே மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை மைக்ரோசாஃப்ட் தலைமை நிர்வாக அதிகாரி சத்ய நாதெல்லா நேற்று சந்தித்தார். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள அமைச்சர், பொது நன்மைக்காக ஏஐயின் பயன்பாடு, தொழில்நுட்பங்கள் மற்றும் தரவு இறையாண்மை குறித்து அவர்கள் விவாதித்ததாக கூறினார். மைக்ரோசாஃப்டின் முதலீடு நம்பகமான உலகளாவிய தொழில்நுட்ப கூட்டாளியாக இந்தியாவின் எழுச்சியை பிரதிபலிக்கிறது என்பதை அமைச்சர் எடுத்துரைத்தார். இந்த கூட்டாண்மை நாட்டின் டிஜிட்டல் துறையிலிருந்து ஏஐ பொது உள்கட்டமைப்பிற்கு முன்னேற வழிவகுக்கும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் செமிகண்டக்டர் பயணத்திற்கான இன்டெல்லின் உறுதிப்பாட்டை பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இன்டெல்லின் தலைமை நிர்வாக அதிகாரி லிப் டானை சந்தித்ததாகவும், தொழில்நுட்பத்திற்கான புதுமை சார்ந்த எதிர்காலத்தை உருவாக்க இந்திய இளைஞர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் இன்டெல் சிறந்த அனுபவத்தை பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.